Hello friends, welcome to Ramya Times YouTube channel. Tamil சினிமாவில் பக்தி படங்களுக்கென்றே ரசிகர் பட்டாளமே இருக்குங்க. அப்படிப்பட்ட ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த படங்களில் ஒன்று தாங்க பாளையத்தம்மன். அந்த படத்தில் குழந்தையாக நடித்து அசத்தியவர் தாங்க அக்ஷயா ஜெயராம். அவர் சில படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. அதன் பிறகு சினிமா துறையில் நடிக்காமலே போயிருக்காங்க. ஏன் அப்படி பண்ணாங்கன்னா, அக்ஷயா படிப்பில் கவனம் செலுத்துவதற்காக தான் சினிமாவிலிருந்து வெளியேறினதாக சொல்லியிருக்காங்க. படிப்பை முடித்துவிட்டு தற்போது மார்க்கெட்டிங் வேலையில் பணியாற்றி வராங்களாம். இதுதாங்க அக்ஷயா ஜெயராமோட புகைப்படம். இப்போ எவ்வளோ சூப்பராக மாடர்னாக மாறியிருக்காங்கன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.